கிறிஸ்துவுக்கு அன்பானவர்களே, இந்த பரிசுத்தமான காலை வேளையிலே நீதிமொழிகள் 25வது அதிகாரம் 17வது வசனத்தை நாம் பார்க்கும்போது, உன் அயலான் சலித்து உன்னை வெறுக்காதபடிக்கு அடிக்கடி அவன் வீட்டிலே கால் வைக்காதே. கிறிஸ்துவுக்கு அருமையானவர்களே, இன்று நம்மை வெறுக்காமல் இருக்க நம் எப்படி இருக்க வேண்டும் என்று இந்த நீதிமொழிகள் 25:17வது வசனம் நம்ம கற்றுத்தருகிறது. உன் அயலான், உன்னுடைய உறவினர்கள், உன்னுடைய சொந்தம் சலித்து உன்னை வெறுக்காதபடி அடிக்கடி அவர் வீட்டில் நம்ம கால் வைக்கக்கூடாது. அடிக்கடி ஏன் இன்னைக்கு சில பேர் நம்ம வெறுக்கிறாங்க, ஏன் நம்ம சலித்து பேசுவார்கள்னு சொன்னால், அடிக்கடி அந்த வீட்டுக்கு போனால் தான் நம்ம சலித்து பேசுவார்கள். பிரியமானவர்களே, ஒரு காரியத்தை நான் சொல்வேன். ஒரு ஊருக்கு என் உறவினர்கள் சென்றார்கள். முதலாவது அந்த ஊருக்கு செல்லும்போது அவர்கள் எதிர்பார்ப்போடு வந்து ரயில்வே ஸ்டேஷனில் வந்து நின்று கார் வைத்து கொண்டு என் உறவினர்களுக்காகவும் நானும் அந்த இடத்துக்கு போயிருந்தேன். எல்லாம் எதிர்பார்த்து பெரிய மகிழ்ச்சியோட ஒரு வரவேற்புக்காக காத்து கொண்டு இருந்தார்கள். நல்லா கவனிப்போம். ஆகரம் வந்து அந்த ட்ரெயின் வந்து ஒங்கோலில் வருது. ஆனால் ஒங்கோல் வர்றதுக்கு முன்னவே அடுத்த ஸ்டேஷன் வர வரைக்கும் அவங்க காத்து நிற்கிறாங்க. அங்கே ஒங்கோலேருந்து அந்த ஸ்டேஷன் போகிறதுக்கு எப்படியோ வந்து ஒரு 3/4 மணி நேரம் இருக்கும். அந்த 3/4 மணி நேரம் வந்து எங்கள் உறவினருக்காகவும் காத்து கொண்டு வாகனங்களை வைத்து கொண்டு ஆயத்தமாக இருந்தார். முதலாவது அந்த கிராமத்துக்கு அந்த ஊருக்கு போகும்போது எல்லாரும் மகிழ்ச்சியோடு எதிர்பார்ப்போடு வந்து அங்கே சென்று அவங்க எதிர்பார்த்து கொண்டிருக்கும் போது நல்ல மகிழ்ச்சியோடு வரவேற்று அன்பாக வைத்து தன்னுடைய வாகனங்களை ஏற்றுக்கொண்டு தன்னுடைய கிராமத்துக்கு தன் வீட்டுக்கு கொண்டு வந்து அநேகமான உணவு வகைகளை தந்து நல்லா பராமரித்தார்கள். 2 நாள் 3 நாள் பராமரித்தார்கள். அதே போல் நல்ல சந்தோஷத்தோடு மகிழ்ச்சியோடு பேசி சென்று விட்டார்கள். அந்த உறவினர்கள் அடிக்கடி அந்த கிராமத்துக்கு போக போக அவங்களுக்கு ஒரு மாதிரியாக இருந்தது. சலித்து ஒரு மாதிரியாக பார்க்க தோன்றார்கள். அப்போது ஒரு திருமணம் ஒரு காரியம் நடந்தது. அந்த திருமண காரியம் நடக்கும்போது இந்த உறவினர்கள் எல்லாம் வந்தார்கள். நானும் சென்றேன். ஆனாலும் நான் போனாலும் நான் ஆவியானவர் எனக்கு சித்தத்தின்படியே எங்கே போகக்கூடாது, எங்கே இருக்கக்கூடாது எனக்கு கற்றுக் கொடுப்பார்.
அதனால் எனக்கு தெரிஞ்சு போச்சு, அவங்க சலித்து சலித்து பேசுவார்கள் என்று அறிந்து என் உறவினர்கிட்ட போனேன். நீங்கள் எப்படி என்ன போங்கன்னு சொல்லிவிட்டு நான் ஒரு ரூம் போட்டு ஒரு இடத்துல தங்கினேன். அந்த திருமண நேரத்துக்கு நம்ம செல்லான்னு எதிர்பார்த்து கொண்டிருந்தோம். அந்த உறவினர்கள் சென்றார்கள். திருமணம் நடந்து கொண்டிருக்கிறது. பந்தி விசாரித்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அந்த பந்தி விசாரிப்பில் யாருமே சட்டையம் பண்ணல. முதலாவது காத்திருந்த அந்த ரயில்வே ஸ்டேஷனில் இப்போ இல்லை, இவங்களே வந்து அந்த ஓடி இவங்களே போயிட்டு அங்கே உட்காந்தார்கள். அதில் என்ன விஷயம்னா, அதில் ஒரு சின்ன ஒரு பையன் இருக்கிறான். முதலாவது போகும்போது நல்ல மகிழ்ச்சியோடு ஆராய அவன் என்ன கேட்டாலும் சரி தண்ணி தந்து கொடுத்தான், எல்லாம் கொடுத்தான் அவங்களுக்கு. ஆனால் அதில் ஒரு கூட எப்பா தண்ணி கொடுப்பா குடிக்காதுன்னு கேட்டால் தண்ணி பாட்டில் இல்லைன்னு சொல்லிட்டு போயிட்டான். ஆனால் அந்த திருமணத்தில் என்ன தெரியுமா, ஒரு நல்ல ஒரு 10 கேஸு தண்ணி எடுத்து எல்லாருக்கும் கையில் கொடுத்துனுக்குறான். பார்த்தீங்களா, செழித்து வெறுத்துட்டான். அப்போ அவர் சொல்கிறாரு, ஐயா நான் முதலாவது வரும்போது நம்மளுக்கு நல்லா தண்ணியெல்லாம் கேட்கறதுக்கு முன்னே கொடுத்தாங்க, தண்ணி தாங்கடிக்குது, அந்த பையனை தண்ணி கேட்டால் இல்லைன்றான் என்று சொல்லி ஒரு வேதனையோடு கேட்குறான். அதான் பிரிய மாணவர்களே, இன்னைக்கு நம் அயலான் வீட்டுக்கு அடிக்கடி நம்முடைய கால்கள் வைக்கக்கூடாது. திருமணத்தை செல்வது நல்லது தான், உறவினர் வீட்டுக்கு செல்வது நல்லது தான். ஆனாலும் அந்த உறவினர்கள் சலித்து பேசாமல் இருக்க நாம் எப்படி ஞானமாக நடக்க வேண்டும். அந்த ஞானமாக நடந்தால் நிச்சயமாகவே போகிற இடத்திலெல்லாம் தேவன் நம்மை கனத்தோடு நடத்துவார். இந்த வார்த்தைகள் ஆஸ்வதிப்பதாக. ஆமேன், ஆமேன்.